அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி கமா யுஹிப்பு ரப்புனா வ யர்தா. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. ரப்பி இஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கடைசியா என்ன நாக்கித் பார்த்துருந்தோம்?
ஹுக்கும் ஹுக்கும்
என்ன
ஹுக்கும் ஹுக்கும்.
ஹுக்ம் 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 முழுமையாக சொல்லுங்க.
اعتقد أن غاية النبي صلى الله عليه وسلم أفضل من نبيه أو أن حكم غيره أحسن من حكمه، كالذين يفضلون حكم الطواغيت على حكمه فهو كافر.
ஃபஹுவ காஃபிர். அஹ்சன்த். அதில் முதல் பிரிவை பார்த்துட்டோம். முதல் பிரிவு என்ன? ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலை விட இன்னொரு மனிதருடைய வழிகாட்டுதல் முழுமையானது, சிறந்ததுன்ட்டு யார் கருதுகிறாங்களோ, நம்பிக்கை கொள்கிறாங்களோ அதுவும் குஃப்ரு. ரெண்டாவது பிரிவு என்ன இதில்? அல்லது ரசூலுல்லாஹ்வுடைய சட்டத்தை விட, தீர்ப்பை விட இன்னொரு மனிதருடைய தீர்ப்பு சிறந்ததுன்னு யார் கருதுகிறாங்களோ அது என்னது? குஃப்ர். இது ரெண்டும் சேர்ந்தாதான் குஃப்ருன்னு கிடையாது. இந்த ரெண்டில் ஒரு விஷயத்தை நம்பிக்கை கொண்டாலும் சரி, அது வந்து குஃப்ரா இருக்கும்.
ம்.
நாக்கிதுன் மின் நவாகிதுல் இஸ்லாம், இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய செயல்களில் உட்பட்டதாக இருக்கும். அதுபோல் ரெண்டாவது பிரிவினுடைய ஆதாரத்தையும் நான் கடைசி வகுப்பில் எடுத்திருந்தேன். அதுக்கு என்ன ஆதாரம் வைக்கிறாங்க ஷேக் ஃபௌசான் ஹஃபிதுல்லாஹ்?
إنا أنزلنا عليك الكتاب
லிதஹ்கும
لتحكم بين الناس بما أراك.
பிமா அராக்கல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் எதை கொண்டு தீர்ப்பு வழங்குறாங்க? அல்லாஹ் காண்பித்து தந்ததை கொண்டு தான் தீர்ப்பு வழங்குறான். இப்போ ஷேக் ஃபௌசான் இந்த ஆயத்தை வச்சு எந்த மசாலாக்கு ஆதாரம் வைக்கிறாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய தீர்ப்பு என்றது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு. அதை யார் நிராகரிக்கிறாங்களோ அது குஃப்ரத். பிமா ரஐத்தன்ட்டு சொல்லலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. மாறாக என்ன சொல்கிறான்? பிமா ஆராக்கல்லா, பிமா அராக்கல்லா.
அதே போல் நீங்கள் வந்து முஃமின்கள், அவர்கள் முஃமின்கள் ஆக மாட்டார்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியம் செய்து சொல்கிறான். எது வரைக்கும்?
அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீதிபதியாக இருக்கிறவர்.
தீர்ப்பாளி ஆக்குற வரைக்கும் அந்த ரசுல்லா கொடுத்த தீர்ப்பில் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ثم لا يجدون في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. நல்ல முறையில் சிறந்த முறையில் அந்த தீர்ப்பை வந்து ஏற்றுக்கொள்ளணும். அது வரைக்கும் அவர்கள் ஈமான்தாரியில் ஆக மாட்டாங்க. ஃபலா வ ரப்பிக்க, இந்த வாவுன்றது வாவுல் கஸ்ம். ஃபலா வ ரப்பிக்க லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும் ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு என்ன சொல்கிறான்? முஃமின்களுக்கு ஹேரத் இருக்கக்கூடாது. எந்த விஷயத்தில்? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு விஷயத்தை தீர்மானிச்சிட்டாங்கன்னா அவர்களுக்குன்னு அந்த விஷயத்தில் தீர்மானம், அவர்கள் அந்த விஷயத்தில் இதை எடுக்கலாமா இதை எடுக்கலாமான்ற செலெக்ஷன் இருக்கக்கூடாது.
சந்தேகம் சொல்லக்கூடாது.
அந்த விஷயத்தை வந்து அவர்கள் நல்ல முறையில் எடுத்துக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும். இங்கே அடுத்த மசாலா அல் ஹக்மு பிகைரி மா அன்ஸல அல்லாஹ், அல்லாஹ் இறக்காத சட்டத்தை வச்சு யார் தீர்ப்பு வழங்குறாங்கன்னா அதனுடைய அதை பற்றிய மசாலா. அமன் ஜஅம அன்னல் வக்த் கத் தகய்யர் வ அன்ன ஹுக்மல் கிதாப் சுன்னா கான ஃபி ஜமான் கத் மதா.
وأن الحال في الوقت الحاضر يقتضي أن يؤتى بحكم يناسب الوقت الحاضر كما يقولون وهذا ردة عن دين الإسلام. இதென்ன ரித்தத்துன்றான். ரித்தானா ரித்தத்துன்னு என்ன அர்த்தம்? ரித்தா
மாற்றத்தில் இல்லாத
هذا ردة عن دين الإسلام.
ரித்தனா இது வெளியே.
الخروج الرجوع الخروج الرجوع இஸ்லாத்தை விட்டு வெளியேறது அதான் ரித்தா. ومن يرتد منكم عن دينه فيموت وهو كافر أولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة أولئك أصحاب النار هم فيها خالدون. ரித்தானா இஸ்லாத்தை விட்டு வெளியேறது. இந்த விஷயம் வந்து ரித்தத்துன்றான். யார் எப்படி கருதுறாங்களோ என்ன, இந்த காலம் வந்து மாறிடுச்சு. குரான் சொன்ன அவனுடைய ஹுக்ம வந்து இந்த காலத்தில் வந்து பொருந்தாது. அது வந்து முன்னாடி உள்ள காலத்தில் மாத்திரம்தான் பொருந்தும். இந்த காலத்துக்கு வந்து இந்த காலத்துக்கு பொருந்துற மாதிரி சட்டம் வந்து தேவைப்படுது, கொண்டு வரணுன்ட்டு சொல்லக்கூடிய நபர்கள், அப்படி கருதக்கூடிய நபர்கள் அவர்களுடைய ஹுக்ம் என்ன? ஃபஹாதி ரித்தா, அது இஸ்லாத்தை விட்டு வெளியேறிட்டார் அவர், அந்த நபர். فالذي يرى أن حكم الشريعة لا يناسب العمل به في هذا الوقت وإنما يؤتى بأحكام أنظمة تناسب الوقت بزعمهم فهذا كفر بالله عز وجل لأن الشريعة صالحة لكل زمان ومكان إلى أن تقوم الساعة. இந்த ஷரியத்தினுடைய ஹுக்ம் சட்டங்கள் என்பது அது வந்து எல்லா காலகட்டத்துக்கும் பொருந்தக்கூடிய அளவு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முறையில் தான் அல்லாஹ் இறக்கியிருக்கான். இது வரைக்கும் இலா அன் தக்கும ஸாஅ, மறுமை நாள் எழுப்பப்படுற வரைக்கும். ஃபெஜிபனி அத்தகித் ஹாதா, இந்த விஷயம் வந்து ஒரு முஸ்லீமுடைய உள்ளத்தில் வந்து அக்கீதாவாக இருக்கணுன்றான். ஃபெஜிப் வாஜிப்ன்றான். ஃபெஜிபன் அத்தகித் ஹாதா, இதல்லாத மேற்கொள்ளப்பட்ட நம்பிக்கை யார் கொள்கிறாங்களோ அந்த நம்பிக்கை கொண்டா போதுமானது அவர் குஃபுரில் போகிறதுக்கு. ரித்தாவை வந்து நான்காக பிரிக்கிறாங்க உலமாக்கள். ரித்தா ரித்தா பில் கவுல், ரித்தா பில் அத்திகாத், ரித்தா பில் ஃபேல், ரித்தா பிஷக். இது எந்த வகையில் சேர்ந்தது? ரித்தா பில் அத்திகாத், அந்த விஷயத்தை அவர் அமல் செயலாட்டி சரி உள்ளத்தில் கொண்டு வந்தாலே அவர் இஸ்லாத்தை விட்டு வெளில போயிடுவார். அமல் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. அதனால ரித்தாவை நான்காக பிரிக்கிறாங்க உலமாக்கள். ரித்தா பில் கவுல், வார்த்தை, சில வார்த்தைகள் மொழிகிறனால சில மனிதர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளில போயிடுவான். ரித்தா பில் அத்திகாத், உள்ளத்தில் கொள்ளக்கூடிய சில நம்பிக்கையினால இஸ்லாத்தை விட்டு வெளில போயிடுவாங்க. ரித்தா பில் ஃபேல், சில செயல்கள் செய்கிறனால இஸ்லாத்தை விட்டு வெளியில் போயிடுவான்.
அல் இத்தா
ரித்தா பிஷக்,
ரித்தா.
ரா தால் தா மர்புத்தா ரித்தத்து ரித்தா. இது எந்த வகையில் சேர்ந்தது? ரித்தா பில் இஅ்திகாத். وإن كان لم يتبين له صلاحيتها فهذا من نقصه وهو من نقص إدراكه لا من نقص الشريعة. இந்த விஷயத்தை புரிஞ்சு கொள்ள முடியாத நபராக இருந்தால் இது அவருடைய குறைபாடு தவிர ஷரியத்தில் உள்ள குறைபாடு கிடையாதுன்றாங்க ஷேக் ஃபௌசான். இந்த அவருக்கு அந்த விஷயத்தை வந்து புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு ஏழ்மை இல்லை, இது அவருடைய குறைபாடு. அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய உலமாக்கள் இருக்காங்க, அவங்க மக்களுக்கு தெளிவுபடுத்துவாங்க. இவர் புரிஞ்சு கொள்ள முடியாதனால இந்த ஷரியத்தினுடைய சட்டங்கள் இந்த காலத்துக்கு பொருந்தாதுன்னு சொல்கிறது வந்து குஃப்ரு. وهناك ما يقول إن تطبيق الحدود ورجم الزاني وقطع يد السارق وقتل المرتد إن هذه أحكام قاسية لا تتناسب مع هذا الزمان المتطور الذي تطورت فيه أفكار الناس تطورت به أفكار الناس أفكار என்பது فاعل أفكار الناس وعقولهم لا يناسب أن تطبق الحدود ولا أن يقام القصاص على القاتل لأنه وحشية என்று சொல்லக்கூடியது என்னது? ஃபஹாதிஹி அல் மக்காலத் அல்லதி தஸ்துர் மின் பஅதில் முனாஃபிகின் ரித்த வாதிஹா அன் தீனில் இஸ்லாம். எப்படி சொல்கிறது? இது வந்து இறக்கம் காட்டுறது இல்லை. ஜானியை வந்து ஜானி மேலே, ஜானின்னு அவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன?
கல்லால்.
கல்லால் அடித்து கொல்றது. அது வந்து சையீபாக இருந்தால், சையீப் ஜானி திருமணம் முடித்த நபராக இருந்தால் அடித்து கொல்லணும். திருமணம் முடிக்காத நபராக இருந்தால்
100 கசையடி.
சவுக்கடி. அஹ்சன்த். இப்போ இந்த விஷயங்கள் வந்து மனிதர்களை வந்து கொடுமைப்படுத்துறதுன்னு சொல்லக்கூடிய, அதே போல் திருடக்கூடிய நபர் அவருடைய கையை வெட்டுறது, இதெல்லாம் மனித நேயத்துக்கு புறம்பானது சொல்லக்கூடியது வந்து இதுவும் தெளிவான ரித்தன்றான். இந்த விஷயங்கள் இந்த மாதிரி கவுல் சில முனாஃபிக்கிங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய கவுல் இது ரித்தான்றாங்க ஷேக் ஃபௌசான். இது அவர் மொழிகிறது ரித்தாவாக இருக்கும். இப்படி சொன்னால் கூட என்ன இருக்கும், அவர் தன்னுடைய நம்பிக்கை அது கொள்ளாட்டியும் சரி, அவர் வாயினால் மொழிகிறது என்னவா இருக்கும்? ரித்தாவாக இருக்கும், இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய செயலாக இருக்கும். لأنه اعتراض عن حكم الله واعتبار أن حكم الله قاصر وغير مناسب فهذا ردة صريحة عن دين الإسلام. தெளிவான ரித்தத்துன்றான், இதில் சந்தேகம் கிடையாது. صريحة عن دين الإسلام. وكذلك من قال أنه مخير بين أن يحكم بالشريعة أو يحكم بالقوانين. அதே போல் ஒரு மனிதருக்கு தேர்ந்தெடுப்பு இருக்கு. ஒரு ஹலீஃபாவாக இருந்தால் அவர் என்ன ஷரியத்தினுடைய விஷயத்தை கொண்டு தீர்ப்பு வழங்கலாம், ஷரியத்தினுடைய ஹுக்மை கொண்டு தீர்ப்பு வழங்கலாம், அல்லது மனிதர்கள் ஏற்றின அந்த சட்டங்களை கொண்டு தீர்ப்பு வழங்கலாம்னு சொல்லக்கூடிய நபர்கள். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா ஹக்கம் பி ஷரியா, அவர் நாடுனா அந்த ராஜா நாடுனா ஷரியத்தினுடைய விஷயங்களை கொண்டு தீர்ப்பு வழங்கலாம், ஷரியத்தினுடைய ஹுக்ம. அவர் நாடுனா மனிதர்கள் ஏற்றின கவானின்களை கொண்டு கானூனை கொண்டு தீர்ப்பு வழங்கலாம்னு சொல்லக்கூடிய நபர்கள். ஃபல்லதி யகூல் ஹாதில் மக்காலா முர்த்தத் அந்தீன் இஸ்லாம், இப்படி சொல்லக்கூடிய நபர் யார்? இஸ்லாத்தை விட்டு வெளியேறிட்டார். அன்னஹு முஹையர் லியன் இன்னஹு முஹையர், இப்படி சொல்லக்கூடிய நபரும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிட்டார் என்றான். முர்த்தத் அன் தீனில் இஸ்லாம் என்ன ஹுக்மல்லாஹி லைஸ ஃபிஹி ஹியார் மன் ஷா அஹத வ மன் ஷா தரக். ஏன் அல்லாஹ்வுடைய ஹுக்மில் என்ன கிடையாது? ஹியார் கிடையாது. ஹியார்னா அவர் வேணா தேர்ந்தெடுத்துக்கலாம், இல்லாட்டி விட்டுடலான்னு சொல்லக்கூடிய சட்டங்கள் கிடையாது. மன்ஷா அஹத அஹத வம்ஷா தரக்க, யார் நாடுனா எடுத்துக்கலாம், இல்லாட்டி நாடக்கூடியவர்கள் விட்டுக்கலான்னு சொல்கிறது. இதுவும் என்னது? குஃப்ர், முர்த்தத், இதுவும் ரித்தா. பல் ஹுக்முல்லாஹி முல்சம் அவ் முலஸ்ஸம். முல்சம் ஹுக்முல்லாஹி முல்சம்னா லாசிம், கட்டாயமாக
ஃபாலோ பண்ணி
கடைபிடிச்சி தான் ஆகணும் அல்லாஹ்வுடைய சட்டங்கள் என்பது. கால தஆலா வனஹ்கும் பைனஹும் பிமா அன்ஸலல்லாஹ் வலா தத்தபி அஹ்வாஅஹும். வனஹ்கும் பைனஹும், நீங்கள் வந்து அவர்களுக்கு இடையில் அல்லாஹ் இறக்குனது கொண்டு தீர்ப்பழங்கிறதுக்காக. வலா தத்தபி அஹ்வாஅஹும், அவர்களுடைய மனோ இச்சைகளை நீங்கள் பின்பற்றாதீங்க நபிக்கல்ல கட்டளையில். வலா தத்தபி அஹ்வாஅஹும், சூரத்து மாயிதால வரக்கூடிய 49வது ஆயத்து. இப்போ ஹுக்முல்லாஹி முல்சம், அல்லாஹ்வுடைய ஹுக்மை பின்பற்றுறதுன்றது எடுத்து நடக்கிறதுன்றது கட்டாயமான விஷயம். முல்சம், அதில் தேர்ந்தெடுப்பு என்பது கிடையாது.
வலா யஸ்லுஹன் நாஸ் இல்லா அஃபன் வலா யுஸல்லிஹுன் நாஸ் ஸல்லஹ அவ வலா யுஸ்லிஹ் அஸ்லஹ யுஸ்லிஹு வலா யுஸ்லிஹுன் நாஸ் இல்லா ஹுக்முல்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா. மனிதர்களை வந்து அல்லாஹ்வுடைய சட்டங்கள் தவிர வேறு எந்த சட்டங்களும் மனிதர்களுடைய சட்டங்கள் சீர்படுத்தாது. மனிதர்களை சீர்படுத்தக்கூடிய சட்டங்கள் யாருடைய சட்டம்? அல்லாஹ்வுடைய சட்டம். அந்த ரீதியில தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய சட்டங்களை கானூன்களை இறக்கியிருக்கான். வலா யுஸ்லிஹுன் நாஸ் இல்லா ஹுக்முல்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா ஃபலைஸல் அம்ரு பில் கியார் வமா கான லில் முஃமினீன் வலா முஃமினா. இது மேல் ஷேக் ஃபௌசான் வச்ச ஆயத் தான். இதில் என்ன குறிப்பிட்றாங்க? வமா கான லில் முஃமினீன் வலா முஃமினா இதா கதல்லாஹு வ ரசூலஹு அம்ரன் அயகூன லஹும் அல் கியரா. அவர்களுக்கு தேர்ந்தெடுப்பு வந்து இருக்கக்கூடாது அந்த விஷயத்தில். மின் அம்ரிஹிம் அமை அசுல்லாஹ் வ ரசூலஹு, அப்படி யார் செய்கிறாங்களோ அவங்க அல்லாஹ்க்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்கிறாங்க. ஃபக்கத் தல்ல தலாலம் பஈதா, யார் அல்லாஹ்க்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்கிறாங்களோ அவர்கள் தெளிவான வழிகேட்டில் போயிட்டாங்க. அமை அஸ் என்பது அதாத்து ஷர்த்து, மண் என்பது என்ன இங்கே அதாத்து ஷர்த். அதாவது ஷர்த்து வந்து ஃபேல் முதாரி என்ன ஆகும்? மஜ்ஜூம் ஆகும். மஜ்ஜூம் ஆகும். மஜ்ஜூம்க்கு என்ன அடையாளம் அங்கே?
வந்து சுக்குன் தான் அடையாளம். ஆனால் இது வந்து
பின்னாடி படிப்பீங்க. யா வந்து ஹத்ஃபா இருக்காங்க. அசா யா அசி, அதனுடைய அசல் முதாரி என்ன? யா அசி. சாதுக்கு அப்புறம் யா வரும். அந்த யா வந்து ஹத்ஃபானது தான் மஜ்ஜூம்க்கு அடையாளம். இங்கே ஷேக் ஃபௌசான் அடுத்து குறிப்பிட்றாங்க, ஃபல் ஹுக்மு பிமா அன்ஸல் அல்லாஹு நௌஉம் மின் அன்வாஇல் இபாதா. அல்லாஹ் இறக்குன விஷயத்தை கொண்டு தீர்ப்பழங்கிறது இபாதத்து, ஒரு இபாதத்தில் உட்பட்டதுன்றாங்க. இபாதத்துக்கெல்லாம் ஒரு இபாதத்துன்றாங்க. ஃபயஜிபு அலல் இபாத் குல்லுஹும் யஹ்தஉ லிஹுக்மில்லாஹி ஜல்ல வஅலா. அனைத்து அடியார்கள் மீது என்ன வாஜிபு? அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு கீழ்ப்படுகிறது, அடங்கி போகிறது, பணிஞ்சு போகிறது தான் ஹுதுன்னு என்ன அர்த்தம்? ஹதானா பணிஞ்சு போகிறது, தவாது, அதுக்கு கீழ் குனிஞ்சு பணிஞ்சு போகிறதுனா அனைத்து அடியார்கள் மீதும் வாஜிபுன்றாங்க ஷேக் ஃபௌசான். வயஅத்தகிது அன்னஹு லா ஷையுன் யுசாவிஹி அவ் அஃதல் மின்ஹு. எந்த விஷயமும் அந்த அனைத்து முஃமின்கள் உள்ளத்தில் இருக்கணுன்றான். என்ன?
அந்த ஷரியத்துக்கு ஈடாக எந்த விஷயங்களும் ஆகாது. அல்லாஹ்வுடைய சட்டங்களுக்கு ஈடாக சமமாக எந்த விஷயங்களும், இசாவினா ஈடா சமமாக எந்த விஷயங்களும் ஆகாது. அப்படி ஒருத்தர் நம்பிக்கை கொண்டாலும் அது என்னவா இருக்கும்? அல்லாஹ்வுடைய ஷரியத்துக்கு ஈடாக இந்த நபரனுடைய ஹுக்மு ஈடாகும்ன்ட்டு நம்பிக்கை கொண்டாலும் அது குஃப்ர், அது ஷிர்க், அது குஃப்ர். فيجب على العباد كلهم يخضعوا لحكم الله جل وعلا ويعتقد أنه لا شيء يساويه أو أفضل منه، ولا يظن أحد أن الأمر بالخيار وأن الناس أحرار كحرية الرأي وحرية التفكير وما أشبه ذلك مما ينادي به بعض الزنادقة المنافقين والألمانيين. யூசுப் அல் கர்தாவினுடைய கடைசி காலத்தில் வந்த ஃபத்வா என்ன? அதை கொண்டு தான் ஷேக் அபுபிலாலெல்லாம் குறிப்பிட்டிருந்தான். இமாம் அஹ்மத் இருந்திருந்தால் இந்த நபரை வந்து தக்ஃபீர் பண்ணியிருப்பாங்க. என்ன ஃபத்வா?
யூதர்கள் கிறிஸ்தவர்கள் சகோதரர்கள், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சகோதரர்கள்.
அதெல்லாம் முன்னாடி வந்தது, கடைசியாக வந்தது. அது அல் ஹுர்ரியா துகத்தம் அலா தத்பீக் ஷரியா. ஷரியத்தை பின்பற்றுறதை விட, அமல் செய்கிறதை விட, ஷரியத்தினுடைய சட்டங்கள் அமல் செய்கிறதை விட ஹுர்ரியத்தை தான் முதன்மைப்படுத்தப்படும். ஹுர்ரியத்துனா ஒரு நபருக்கு சுதந்திரத்தை கொடுக்கும். அவர் எதை பின்பற்றணுமோ அதை பின்பற்றி கொள்ளுமாறு சுதந்திரத்தை தரது தான் முதன்மையானதுன்னு சொன்னார். அது கொண்டு தான் ஷேக் அபுபிலாலாம் சொல்லியிருந்தான். இமாம் அஹ்மது இந்த காலத்தில் உயிரோடு இருந்திருந்தாருன்னா இந்த நபரை தெளிவாக தக்ஃபீர் பண்ணியிருப்பாங்க. ஜிந்திக் மின் ஜனாதிக். ஜிந்திக், ஜிந்திக்குன்னு யாருக்கு சொல்லணும்? ஜிந்திக், ஜிந்திக்குன்னு யாருக்கு சொல்லணும்? ஷேக் யஹ்யா சில நபர்களை ஜிந்திக்குன்றாங்க. ஷேக் அபுலாவோட ஃபத்வாலே வருது இப்போ ஜிந்திக்குன்றாங்க. ராஃபிதாக்களுடைய பொதுவான ஹுக்மு பொறுத்த வரைக்கும் சஹாபாக்களை யார் திட்டுறாங்களோ அவங்க காஃபிர், அது சந்தேகம் கிடையாது. அதில் அஃப்ராதை பொறுத்த வரைக்கும், குறிப்பிட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் ஜிந்திக்குன்றான். ஜிந்திக்குன்னு என்ன அர்த்தம்? நிஃபாக். எதில் நிஃபாக்கு?
நிஃபாக் வந்து ரெண்டாக பிரிக்கிறோம். நிஃபாக்குன் இஅ்திகாதி, நிஃபாக்குன் அமலி. தன்னுடைய அக்கீதால நிஃபாக் தன்மையுடைய நபரை தான் ஜிந்திக்குன்னு குறிப்பிட்றாங்க உலமாக்கள். இந்த பதத்தை வச்சு பயன்படுத்தலாம். முனாஃபிக்கின் டைரெக்டாக சொல்லாமல் என்ன சொல்கிறாங்க, ஜிந்திக்குன்றான். அதே தான் ஷேக் ஃபௌசான் இங்கே குறிப்பிட்றான். அப்படி யார் நம்பிக்கை கொள்கிறாங்களோ, யாருக்கு வந்து ஹேரத் இருக்குன்ட்டு, மனிதர்களுக்கு ஹேரத்துனா தேர்ந்தெடுப்பு இருக்குது, அதே போல் ஹுர்ரியத் இருக்குது, இண்டிபெண்டன்ஸ் இருக்குன்ட்டு, சுதந்திரம் இருக்குன்னு சொல்கிறாங்களோ, வேணும்னா ஷரியத்தை பின்பற்றலாம், இல்லாட்டி விட்டுடலான்னு சொல்லக்கூடிய நபர்கள் அவர் ஜிந்திக், முனாஃபிக். இங்கே ஷேக் ஃபௌசான் டைரெக்டாகவே சொல்லிட்டாங்க முனாஃபிக். அடுத்த மஸ்ஸில் நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.